ايش اسمك؟ سيرين؟ ما شاء الله، الله يحفظك يا سيرين، قولي امين.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளை மிக அழகான முறையில் பயிற்றுவித்து வந்தார்கள். அவர்கள் குழந்தைகளுக்கு மிகுந்த அன்புடன் விளக்கமளித்து அதிகமான அறிவுரைகளை வழங்காமல் தமது செயல்கள் மூலம் முன்மாதிரியாக காட்டினார்கள். இன்று ஒரு அரபு அறிஞர் ஒரு சிறுமியை அன்புடன் நடத்தி அவளுக்கு அழகான முறையில் பயிற்சி அளிக்கும் ஒரு வீடியோவை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறோம். காபாவின் ஹரமில் என்ன நடக்கிறது என்பதை ஒரு பார்வை பாருங்கள்.
ايش اسمك؟ سيرين؟ ما شاء الله، الله يحفظك يا سيرين، قولي امين. ويجعلك من حافظات كتاب الله. هذه طرحتك؟ ها؟ حلوة ما شاء الله، ليش تحطينها زي كذا؟ ليش ما تلبسها على راسك؟ اعتمرتي ولا باقي؟ ها؟ اعتمرتي؟ ما شاء الله، ما شاء الله، زي كذا ست طيبة، ما شاء الله.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு 10 வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணியில் செலவிட்டார்கள். ஹஸ்ரத் அனஸின் முழு குழந்தை பருவமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணையில் கழிந்தது. அந்த 10 வருடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருமுறை கூட எனக்கு அறிவுரை வழங்கவில்லை என்று ஹஸ்ரத் அனஸ் கூறினார்கள். மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செயல்முறைகள் என்னை அவ்வளவு ஊக்கப்படுத்தின. அவரைப் போல ஆக முயற்சித்தேன். அப்படித்தான் நான் எல்லாவற்றையும் அவரை பார்த்து கற்றுக்கொண்டேன். நமது குழந்தைகளின் இஸ்லாமிய கல்வி மற்றும் பயிற்சிக்காக அக்கறை கொள்ளும் திறனை அல்லாஹ் மாண்புமிக்க பாதுகாவலர் நமக்கு வழங்குவானாக. ஆமீன்.